ஃப்ரிட்ஜில் உட்காரக்கூடாது. வா வா, அம்மாவுக்கு முடியல வாமா, காய்ச்சல் அடிக்குதும்மா, ஏம்மா இப்படி பண்ணுற? எனக்கு நிற்கவும் கூட முடியலம்மா, வாமா. ஃப்ரிட்ஜில் ஒன்று ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ண முடியாது, ஃப்ரிட்ஜில் இடமே இல்லை. வா, நான் ஏசி போட்டுவிட்றேன் வா. அம்மா ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை, வா குட்டி வா வா. அம்மா நிற்க முடியல வாமா. அப்போ வாடா. இப்படி ஃப்ரிட்ஜுக்கிட்டே உட்காந்தனா என்னமோ பண்ணுறது? ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காரக்கூடாதம்மா, வாமா நீ வா, இங்கே வா வா. மூணுக்கு சொன்னால் புரியுமா புரியாதா? நட உள்ள நட, எனக்கு காய்ச்சல் அடிக்குதுமோ, எனக்கு நிற்கவும் கூட முடியல, நீ ரொம்ப பிடிவாதம் பண்ணுற. எதுக்கு உனக்கு இவ்வளோ பிடிவாதம்? ஏசி போட்டு விட்றேங்கிறல்ல, நட. ஃப்ரிட்ஜில் இடமே இல்லை அம்மு. வா வா அம்மா வா அம்மு, இங்கே வாடா, வா இங்கே வா இங்கே வா வா. உன்னை தூக்கவும் முடியாது, ஏன் மூணு இப்படி பண்ணுற? ஃப்ரிட்ஜில் உட்காரக்கூடாதாம்மா அம்மு. நட. இப்போ வரியா நீ என்னங்கிற? ஃப்ரிட்ஜு நான் திறக்க மாட்டேன், நீ வா நீ வா வா, ஏசி போட்டுடுற வா. ஸோ வல்லாவே அம்மு எனக்கு முடியல அம்மு, ஏன் அம்மு நீ இப்படி பண்ணுற? உனக்கு இவ்வளோ புடிவாதம் ஆகாத அம்மு இருந்தும் எதுக்கு உனக்கு இவ்வளோ புடிவாதம்? அப்புறம் என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ளாரையே உட்காரணும் உனக்கு? சொல்கிறேன்ல ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காரக்கூடாது உட்காரக்கூடாதுன்னு. ஏசி போட்டுவிட்றேன்ல, வா வா அம்மு வாடா. இப்படியே பார்த்துட்டு இருந்தேனே என்னடா பண்ணுறது நான்? அம்மு எனக்கு கோவம் வருது அம்மு. இப்போ போ, என்னமோ பண்ணு, நான் ஃப்ரிட்ஜு திறக்க மாட்டேன், ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை. வா உள்ள வா, போட்டு விட்றேன் வா வா உள்ள வா. அம்மா உனக்கு ரொம்ப எதுக்கு உனக்கு இப்படி கோவம் வருது? நீ இப்படி திருப்பி உட்காந்துக்கிற கோவம் வந்து. வா உள்ள வா வா. ஃப்ரிட்ஜு திறக்க மாட்டேன் நான், எந்திரிச்சாவே இவன் ஃப்ரிட்ஜுக்கிட்ட தான் போகிறான். மூணுக்கு முடியலன்னு எனக்கு தெரியுது, வா ஏசி போட்டு விட்றேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காராத, ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அம்மு வாடா. அம்மு இந்த மாதிரி டைமில் நீ ஏம்மா இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற? நட உள்ள நட உள்ள நட. இப்போ தூக்கவும் முடியாது இவளைய. ஃப்ரிட்ஜு திறக்க மாட்டேன் நான், ஃப்ரிட்ஜு திறக்க மாட்டேன், நீ வா உள்ள வா வா, ஏசி போட்டுடுற வா வாமா. கோவம் வருது உனக்கு. அம்மு நான் தான் கோவப்படணும், நீ ரொம்ப பிடிவாதம் முடிக்கிற. இன்னைக்கு எனக்கு ரொம்ப முடியல அம்மு.
நான் கொஞ்ச நேரத்தில் தராவி தொழுகைக்கு போகணும். அம்மாவுக்கு சுத்தமாக முடியல. வா, ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்துட்டு போகலான்னு நான் பாரு வேலை கூட செய்யல அம்மு. என்னால் முடியல அம்மு. அம்மு இவ்வளோ கெஞ்சுறல்ல அம்மு. வா வா, நான் ஏசி போட்டு இந்த ரூமில் உட்காந்துக்கிறேன் வா, எனக்கு குளிருது வா அம்மு வாடா. இப்படி பார்க்காத சொல்லிட்டேன். வா வா அம்மு. வரலைன்னா அப்புறம் நான் போயிடுவேன். இங்கே நில்லு, இல்லை இங்கே நில்லு. அல்ல எனக்கு முடியல அம்மு, நீ என்னமோ பண்ணு போ. வந்தால் ஏசி போட்டுடுறேன், இல்லைன்னா நீ இங்கேயே தான் நிற்கணும். நான் எந்திரிச்சா நீ வந்து அந்த ரூமுக்கு போகிற, இங்கே வா. ஏ நான் எந்திரிச்சாவே நீ அங்கே போனால் என்ன பண்ணட்டும்? உள்ள வா, வாடா. ஓ வா, உள்ள வா, வா போட்டுடுறேன் வா, வா உள்ள வா, உள்ள வான்னு. ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிற நீயே. வா ஏசி போட்டுரு வா. நட வா, வாடா. ஃப்ரிட்ஜில் எதுக்குடா உட்கார்ற? வேண்டாம்மா, ஃப்ரிட்ஜில் உட்கார வைக்கக்கூடாதுங்கிறாங்க. ஐயோ புரியவே மாட்டேங்குது இவளுக்கு. வா எந்திரி, என்ற அம்மா எந்திரி. தங்கம் இல்லை. ஏ போ மின்னும், இங்கே வா வா. சத்தியமா அம்மாவுக்கு முடியலம்மா. ஏம்மா நீ என்னை இப்படி தொல்லை பண்ற? ஓ உடனே இப்படி உட்காந்துக்குவா. அம்மு அம்மி அம்மிக்கு உடம்பு சரியில்லடா. ஐயோ எல்லாம் வா அம்மி ஏசி போட்டுட்ருக்கேன் வா. அம்மா உனக்கு முடியலன்னு எனக்கு தெரியுது, ஆனால் ஃப்ரிட்ஜில் உட்கார வேணாம். ஃப்ரிட்ஜு வேணாமா. ஓ ஃப்ரிட்ஜுக்கு அடிக்ட் ஆயிட்டா. நட என்ற அம்மா இல்லை, கண்ணுக்குட்டி இல்லை. வா உள்ள ஏசி போட்டிருக்கு வா வா. தூக்கவும் முடியல உன்னைய. போ போ போ, தூக்கவும் கூடாது இந்த டைமில் உன்னைய. நான் என்ன பண்ணட்டும்? நட நட பெட்ரூம் போ.
அம்மு நட அம்மு. வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். வா வா அம்மா. நான் உள்ளே கூட்டு வரக்கே எனக்கு இவ்வளோ அக்கப்போரா இருக்குது. அப்படியே தான் நான் இதைத்தானே சொல்கிறேன், உள்ளவா நான் ஏசி போட்டுடுறேன்னு. கோவத்தில் வாழாடுது எப்படின்னு கோவமாக இருக்கா. ஆ அப்படியே தான் நான் சொல்கிறேன்ல, ஏசி போட்டுட்டு நான் வெளியில் போகிறேன், என்னால் முடியாது, எனக்கு உட்கார முடியாது ஏசியில், அம்மி காய்ச்சல் அடிக்குது, நான் வா வான்னு கூப்பிட்டே இருக்கேனா இல்லையா? உனக்கு என்ன அவ்வளோ கோவம், அவ்வளோ புடிவாதம்? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருன்னு. டேய் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன், அம்மா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டே தானே? கேட்க மாட்டேன். சரி சரி, நீ கேட்காத, அம்மா பேச்சு கேட்காத. அம்மா
எவ்வளோ பிடிவாதம் பண்ணுறா பார்த்தீங்களா? அவளுக்கு ஃப்ரிட்ஜு தான் வேணுமா? ஃப்ரிட்ஜில் உட்கார வச்சா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வரும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். ரொம்ப வெயிலுக்கு தாங்க முடியல, ஏசி வேண்டாமா, அவளுக்கு ஃப்ரிட்ஜு தான் வேணுமா, டக்குன்னு கூலிங் ஆகணும் அப்படிங்கிறா அவ.